ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தின் அருள் பெறணும்னா என்ன தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இறைவனை கண்களால் வந்து பார்க்க முடியுமா? இறை சக்தி எங்கே இருக்கிறது என்று சொல்லுங்கள். இப்படி கேட்டால் வந்து இறைவனை வந்து ஜோதி ரூபத்தில் காணலாம். இறைவன் வந்து ஜோதி வடிவமானவன், நாம் வந்து ஏற்றி வைக்கும் விளக்கு தான். அந்த இறைவன் கோவிலுக்கு சென்றால் கூட இறைவனுக்கு ஆராத்தி காண்பித்து அந்த ஆராத்தியை தான் நாம் முதல்ல வந்து பிரசாதமாக வாங்கி கொள்கிறோம் இல்லையா? அதாவது போராட்டமான உங்களுடைய வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வரணும்னு சொன்னால் நீங்கள் வந்து செய்ய வேண்டிய வழிபாடு தான் ஜோதி வழிபாடு. விளக்கு போட்டு இறைவனை தினமும் வந்து வழிபாடு செய்தீங்கன்னாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்துவிடும். தினமும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வைத்தாலே போதும், உங்களுடைய வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அழிந்து கொண்டே வரும். திருவண்ணாமலை ஈசனையும் ஜோதி வடிவில் வந்து காணலாம். அந்த ஐயப்பனையும் ஜோதி வடிவில் காணலாம். வள்ளலாரையும் வந்து ஜோதி வடிவில் வந்து காணலாம். இப்படி இறைவன் ஜோதி ரூபத்தில் காட்சி தந்த வரலாறு நம்மளுடைய ஆன்மீகத்தில் வந்து உண்டு. எவ்வளவு நேரம் உங்களுடைய வீட்டில் விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வீடும் வீட்டில் இருப்பவர்களுடைய எதிர்காலமும் பிரகாசமாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இன்றும் ஒரு விளக்கு பரிகாரத்தை பற்றி தான் நாங்கள் இன்னைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது உங்களுடைய வாழ்க்கை ரொம்பவும் கஷ்டத்தில் இருக்கிறது, வாழ்க்கையில எந்த திசைக்கு செல்வது என்று தெரியாமல் திக்குமுக்கு ஆடி வருகிறீர்களா? இந்த சூழ்நிலையில உங்களுடைய குலதெய்வத்தின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு சொன்னா என்ன செய்வது, அதை பற்றி பார்க்கலாம். அதாவது பூஜை அறையில பெரும்பாலும் எல்லோரு வீட்டிலும் வந்து குலதெய்வத்தின் திருவுருவ படம் இருக்கும். உங்களுடைய குலதெய்வ படம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்தால் அந்த குலதெய்வத்திற்கு முன்பு வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் தீபம் ஏற்றுங்கள். அப்படி இரண்டு மா இலையை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தாம்பூல தட்டில் இரண்டு மா இலைகளை வைத்து அதன் மேலே இரண்டு மண் அகல் விளக்குகளை வைத்து நெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி குலதெய்வத்தின் பெயரை வந்து மூன்று முறை சொல்லி உங்கள் வீட்டிற்கு குலதெய்வத்தை அழைத்து குலதெய்வ படத்திற்கு முன்பு வந்து ஒரு டம்ளர் தண்ணீரை வைத்து வழிபாடு செய்தாலே போதும், குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வந்து உங்கள் கஷ்டத்தை வந்து தீர்த்து வைக்கும். நமக்கு பெரிய கஷ்டம் வந்து விட்டதுன்னு சொன்னால் அதற்கு முதல் காரணம் நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு துணையாக இல்லை என்பதுதான். அந்த குலதெய்வத்தை உங்கள் வாழ்க்கைக்கு வந்து துணையாக வர வைக்க மேல் சொன்ன முறையில் அழைத்தீங்கன்னாலே போதும், குலதெய்வத்தின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்துவிடும். பெரிய பெரிய துன்பங்கள் கூட நாற்பத்தி எட்டு நாட்களில் ஒன்றுமே இல்லாமல் போகும்னு தான் சொல்லணும். நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த விளக்கை வந்து உங்கள் வீட்டில் வந்து ஏற்றினீங்கன்னாலே போதும், நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபச்சுடரில் உங்கள் வீட்டு கஷ்டமெல்லாம் பஸ்பமாகி விடும்னு சொல்லலாம். இது ஒரு நம்பிக்கை. வீட்டில் இருக்கும் பெண்கள் தொடர்ந்து வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் விளக்கு ஏற்ற முடியாது இல்லையா? இடையில மாதவிடாய் நாட்களும் வரும். அப்போது வந்து நீங்கள் வழிபாட்டை வந்து நிறுத்தக்கூடாது.
வீட்டில் இருக்கும் வேறு ஒருவரை வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்ற சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளோ கணவரோ மாமியாரோ வீட்டில் வேறு யார் இருந்தாலும் சரி இந்த விளக்கை வந்து ஏற்றி வழிபாடு செய்யலாம். மூன்று நாட்களுக்கு ஒரு முறை வந்து அந்த மாயிலையை வந்து வாடிய பிறகு வந்து புது மாயிலையை கொண்டு வந்து நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். வீட்டில் குலதெய்வத்தின் திருவுருவப்படம் இல்லைன்னு சொன்னாலும் பூஜை அறையில் வந்து இந்த விளக்கை ஏற்றி குலதெய்வத்தை அழைக்கலாம், தவறு கிடையாது. ரொம்ப கஷ்டத்தில் இருப்பவர்கள் இந்த தீப வழிபாட்டை முயற்சி செய்து பாருங்களேன். விளக்கை ஒரு நாள் மட்டுமே ஏற்றி வைத்துட்டு பலனை வந்து எதிர்பார்க்க கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் வந்து பரிகாரத்தை செய்யும் போது தான் முழு பலன்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.